இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவும் வானிலையை பயன்படுத்தி நெல் பயிரிட வயல்களை உழவு செய்து தயார் செய்யவும், நெல் நடவு செய்ய நிலத்தை தயார் செய்யும் போது ஏக்கருக்கு 5 டன் தொழு உரம் இடவும், நடவு செய்யும் விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு 200 kilo gypsum, 10 kilo zinc sulphate, 15 kilo urea, 40 kilo DAP மற்றும் 10 கிலோ பொட்டாஷ் ஆகிய உரங்களை அடியுரமாக இட வேண்டும். மழைக்காலம் நூற்புழு தாக்குதலுக்கு உகந்தது என்பதால் நெல் நடவிற்கு முன் ஏக்கருக்கு 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு இட்டு பூச்சி மற்றும் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். தற்பொழுது நிலவும் வானிலையால் நெல் பயிரில் கருநாவாய் பூச்சி தாக்கம் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு அசிபேட் 75, SP 40 gram அல்லது டயாமிக்டாக்சம் 25, WG 40 gram என்ற அளவில் பயன்படுத்தவும். தற்பொழுது நிலவும் வானிலையால் நெல் பயிரில் தண்டு துளைப்பான் தாக்கம் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு குளோரான் டனி ரிப்ளோர் 18.5 விழுக்காடு, SC 600 milli அல்லது குளோர்பைரிபாஸ் 20 EC 500 milli என்ற அளவில் பயன்படுத்தவும். காற்றின் வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸுக்கும் மேல் அதிகரிக்கும் போது கறவை மாடுகளின் தண்ணீர் குடிக்கும் அளவு அதிகமாவதோடு உலர்பொருள் உட்கொள்ளும் அளவு குறையும். இதனால் பால் உற்பத்தி குறைய தொடங்கும். எனவே பசுந்தீவனத்துடன் புரதச்சத்துள்ள பசுந்தீவனங்களை கொடுக்க வேண்டும்.